Hi friends, welcome back to my channel cooking note. Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு குழம்பு வெரைட்டி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து சாதம், சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்கூடயும் செம்ம ஆப்டான ஒரு சூப்பரான வந்து குழம்பு ரெசிபி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. இதுக்கு வந்து நமக்கு வந்து மொச்சக்காய் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் வந்து பேஸ், அதுதான் வந்து பிதுக்கு பருப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். பிதுக்கு பருப்பு குழம்பு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்து உரிச்ச மொச்சக்காவே வாங்கிட்டேன். இது வந்து நான் வந்து ஒரு 30 ரூபாய்க்கு வாங்கினேன். இது வந்து அப்படியே வந்து நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டேன். இது நைட்டு ஃபுல்லாக இல்லை, ஒரு 5 மணி நேரம் ஊறினா போதும். அடுத்த நாள் காலையில் தண்ணியை இருத்துட்டு நம்ம ஜஸ்ட் லைட்டாக அப்படி வந்து ப்ரெஸ் பண்ணோன்னா உள்ளே இருக்கிற விதை பருப்பு தனியாக, அந்த தோல் தனியாக நமக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் நம்ம உரிச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். இங்கே பாருங்கள், நான் வாங்கின 30 ரூபாய்க்கான பிதுக்கு பருப்பு வந்து எனக்கு வந்து இவ்வளோ கிடச்சிருக்கு. நம்ம எடுத்ததுக்கப்புறம் பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து திருவண்ணாமலை, வேலூர் சைட்லலாம் பயங்கர ஃபேமஸான ரெசிபி இது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு இதுக்கு நான் வந்து பிரியாணி இலை, ஒரே ஒரு பிரியாணி இலை, ஒரு சின்ன பட்டை, கல்பாசி கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். வேறு எதுவுமே நான் இதில் ஆட் பண்ணல. கிராம்பு, ஏலக்காய்லாம் எதுவும் ஆட் பண்ணல. இதோட நான் வந்து 2 பெரிய வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணதை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா இதை வந்து வதக்கிக்கலாம் நம்ம. இது லைட்டாக வந்து ஒரு கண்ணாடி பதம் நமக்கு வரும். அது வரைக்கும் நம்ம வந்து லைட்டாக வந்து வதக்கிக்கலாம். இந்த ரெசிபியை வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே உங்களை வந்து கண்டிப்பாக பாராட்டுவாங்க. இதை வந்து நம்ம சாதம், சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்கூடயும் இது வந்து பயங்கர ஆப்டாக இருக்கும். இதோட நம்ம வந்து கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா கீரி நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதோட ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி மிக்சியில் அடித்து நான் வந்து சேர்த்துருக்கேன். இதில் சின்ன சைஸ், மீடியம் சைஸ் தக்காளி தான் வந்து 2 தக்காளி மிக்சியில் அடித்து சேர்த்துருக்கேன். இது ரெண்டு வதக்கிக்கலாம். இது வதங்கி எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன் நான். இதையும் நம்ம வந்து நல்லா வந்து ஒரு கிளறு கிளறிக்கலாம். நம்ம எப்போவுமே இஞ்சி பூண்டு போட்டு அதோட பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அது பச்சை வாடை வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். இதுக்கு கரம் மசாலா வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். இதோட மிளகாத்தூள் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன். இதோட வந்து மல்லித்தூள் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஜஸ்ட்டு வந்து ஒரு கிளறு கிளறிடுங்க, ஏன்னா வந்து அடி பிடிச்சிடும் நமக்கு. மல்லித்தூள் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நான் வந்து சேர்த்துருக்கேன். இதை வந்து கிளறும் போது அடுப்பை வந்து எப்போவுமே வந்து சிம்மில் வச்சுங்க. நம்ம மசாலா போட்டு கிளறும் போது அதை வந்து கருகிடக்கூடாது நமக்கு. அதுதான் வந்து இம்பார்ட்டன்ட்டு. நல்லா வந்து ஒரு கிளறு கிளறிட்டு அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் உடனே டக்குன்னு தண்ணி சேர்த்துருங்க. எனக்கு இன்றைக்கி வந்து சிம்மில் வச்சுருக்கனால அடி பிடிக்கல. அதனால் இன்னும் 2 கிளறு கிளறிட்டு நான் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சிம்மில் வச்சு கிளறினீங்கன்னா உங்களுக்கு மசாலா வந்து எதுவுமே அடி பிடிக்காது. அடி பிடிச்சிருச்சுன்னா உங்களுக்கு வந்து கருகுன ஸ்மெல் வந்துடும். ஈவன் வெங்காயம் கருகுனாலும் வந்து உங்களுக்கு கருகுன ஸ்மெல் ஒரு மாதிரி கசப்பு தன்மை வந்து உங்களுக்கு கிரேவியில் வந்துடும். இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து இந்த மசாலாலாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு கிண்டி கிண்டிக்கலாம்.
இதில் இப்போ நமக்கு தேவையான அளவு நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணி எல்லாத்தையுமே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பிதுக்கு பருப்பு எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணிடலாம். இது கொதிச்சதுக்கப்புறம் தான் அது போடணும்ல, நான் நல்லா கிண்டிட்டதுனால இதோட பச்சை வாடை எல்லாமே போயிடுச்சு. ஸோ அதனால் நம்ம பிதுக்கு பருப்பு எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு ஒரு நல்லா ஒரு கலர் கிளறிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி இது வந்து கொதித்து வேகிற அளவுக்கு நம்ம பார்த்துக்கலாம். உப்பு வந்து எப்போவுமே வந்து ஒரு அரை உப்பு இருக்கிற மாதிரியே வந்து போடுங்க, நிறையா போட்டுறாதீங்க. இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் ஆகிடுச்சு. நல்லா வந்து கொதிக்கிறது அந்த ஸ்மெல் எல்லாமே ரொம்ப நல்லா வந்தது. ஸோ இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா நமக்கு வந்து பருப்பு எல்லாமே வெந்துருச்சு. ஸோ அதனால் நான் வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். கருவேப்பிலை இந்த ஸ்டேஜில் நான் ஏன் ஆட் பண்ணுறேன்னா அப்போ தான் கருவேப்பிலையோட எசன்ஸ் எல்லாமே இறங்கி அது ஒரு நல்ல ஃப்ளேவராக இருக்கும். அதனால தான் நான் இப்போ ஆட் பண்ணுறேன். இதில் கொஞ்சமாக நான் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் வந்து ஆட் பண்ணுறேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு தேவையான உப்பு காரம் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃபைனலாக செக் பண்ணிக்கலாம். ஏன்னா தேங்காய் ஊற்றி ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு உண்மையான காரம் அந்த உப்பு டேஸ்ட் எல்லாமே தெரியும். ஏற்கனவே நான் வந்து சொன்ன மாதிரி அரை உப்பு தான் நம்ம வந்து போட்டிருப்போம். இப்போ நம்மளோட பருப்பு எல்லாமே வெந்துருச்சு, தேங்காவும் 2 கொதி வந்துருச்சு. ஸோ நம்மளோட கொத்தமல்லியை வந்து ஃபைனலாக போட்டுட்டு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பிதுக்கு பருப்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக எம்மியாக வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் இட்லி ஊற்றினாலும் இதை வந்து வச்சுக்கலாம். மதியானம் நம்ம சில நேரத்தில் குழம்பு வச்சுட்டு அதையே நம்ம வந்து நைட்டு இட்லி சப்பாத்திக்கு வச்சுக்கோம். ஸோ அதுக்கு இது வந்து பயங்கர ஆப்ட்டு. வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். இதை நான் சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டேன். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இதை வந்து நம்மளோட ரைஸ் எல்லாத்துக்கூடையும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து ரைஸ் பரங்கிக்காய் செஞ்சுருக்கேன், பீன்ஸு அப்பளம் பொரிச்சிருக்கேன். நைட்டு அதே கிரேவியை வந்து நான் வந்து சப்பாத்திக்கும் செஞ்சு வச்சுக்கிட்டேன். ஸோ செம ஆப்டாக இருந்துச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு எனக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் குக்கிங் டாட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கும் பக்கத்தில் இருக்க டிங் டிங் பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங், பாய்.